அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியலில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கவனம் பெற தொடங்கியிருக்கார். அதிலும் முக்கியமாக தமிழக சட்டமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அறையில் அவரும் நயினாரும் சந்தித்து 30 நிமிடங்கள் பேசியது அரசியலில் உற்று கவனிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது நடக்கப்படக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா களமிறக்கப்பட்ட தலைகள் குறித்த சம ட்விஸ்டான தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசியலில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கவனம் பெற தொடங்கியிருக்கார். முக்கியமாக தமிழக சட்டமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அறையில் அவரும் நயினாரும் சந்தித்து 30 நிமிடங்கள் பேசியது அரசியலில் உற்று கவனிக்கப்பட்டு வருதுங்க. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இந்த கூட்டணி அமைகிறது அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி செய்திருக்கார். சமீபத்தில் கூட சென்னையில் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, அண்ணாமலை கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்திருக்காங்க. அமித்ஷா அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலை பிரதமர் மோடி தலைமையிலையும் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலையும் சந்திப்போம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இந்த கூட்டணி அமைகிறது அப்படின்னு அமித்ஷா கூறியிருக்கார். இப்படிப்பட்ட நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி சில சீக்ரெட் மீட்டிங்களை மேற்கொள்ள தொடங்கியிருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழக சட்டமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அறையில் அவரும் நயினாரும் சந்தித்து 30 நிமிடங்கள் பேசியது அரசியலில் உற்று கவனிக்கப்பட்டிருக்கு. கூட்டணி ஆட்சி, துணை முதல்வர் என்றெல்லாம் நயினார் நாகேந்திரனை உயர்த்தி பிடித்து பாஜகவினர் போஸ்டர் ஒட்டிய விவகாரம் எடப்பாடியை கோபப்படுத்தியிருந்தது. உடனே அவரை தொடர்பு கொண்டு தனது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தார் எடப்பாடி. இதனை அடுத்து தனது கட்சியினருக்கு அப்படியெல்லாம் போஸ்டர் வெட்டக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செய்த நயினார், கூட்டணி ஆட்சியை பற்றி அமித்ஷா பேசல, கூட்டணி மட்டும்தான் அதிமுகவுடன் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு பல்ட்டி அடித்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் எடப்பாடியை அவரது அறையில சந்தித்திருக்காரு நயினார். இருவருமே அரசியல் ரீதியாக பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இது பற்றி அதிமுக பாஜக தரப்புகளில் விசாரிக்கும் போது என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணின்னு திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் விமர்சனம் செய்து வந்துட்டுருக்காங்க. மக்கள் மத்தியில் இது எடுபடவில்லை அப்படிங்கிறதும் தெரியும். இருந்தாலும் இதில் அலட்சியம் காட்டக்கூடாது. தேர்தலுக்கான கூட்டணி திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைத்திருக்கிறோம். ஒத்த சிந்தனை இருக்கிறவங்க ஓரணியில் ஒன்றாகி இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் இணைந்து மக்கள் மத்தியில் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இருக்கிற 10 மாதங்களில் இதனை நாம் அழுத்தமாக செய்ய வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக அதிமுக பாஜக தலைவர்களை மேடை ஏற்றும் ஒரு பொது கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு இருவருமே விவாதித்திருக்காங்க. இருவரும் அதற்கு ஒப்புக்கொண்டும் இருக்காங்க. அப்போது பாஜக கூட்டணியை அதிமுக மாற்றிக்கள் விரும்பவில்லை அப்படின்னு எனக்கு தகவல் வருகிறது அப்படின்னு நயினார் கேட்டிருக்கிறார். அதற்கு எடப்பாடி, எங்கள் கட்சி மாற்றிக்களிடம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் அதிருப்தி இருக்கிறது, மறுக்கலை. மாற்றிக்கள் கூட்டத்தை கூட்டி அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். பாஜகவுடன் கொள்கை கூட்டணி இல்லை, தேர்தல் கூட்டணி தான். கொள்கை வேறுபாடுகள் உள்ள கட்சிகள் கூட்டணி வைப்பதில்லையா? அப்படி கூட்டணி வைக்கிறதுனால கொள்கைகளை விட்டு கொடுத்து விட்டனவா? நாமும் அப்படித்தான். எந்த சூழ்நிலையிலையும் மத சார்பின்மையை நாம் விட்டு கொடுத்து விட்டோமா அப்படின்னு நம்மை பொறுத்த வரைக்கும் 2026 திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக பலமான கூட்டணியை அமைப்பது அவசியம் அப்படிங்கிறது தான் மாற்றிகளுக்கு புரியும்படி விளக்கி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு விவரித்திருக்கிறார். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா, விஜய் கட்சியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர உங்கள் மேலிடம் எடுக்கக்கூடிய முயற்சி எந்த அளவில் இருக்குது அப்படின்னு எடப்பாடி கேட்க, பாஜகவுக்கு தொடர்பில்லாத நபர்கள் மூலம் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த முயற்சி அடுத்த கட்டத்துக்கு நகரலை. தற்போது விஜய் பற்றி யோசிக்காம இருக்காங்க. நிச்சயம் அவரை நம்ம கூட்டணிக்குள்ள எங்கள் தேசிய தலைவர்கள் கொண்டு வந்து விடுவாங்க என நயினார் பகிர்ந்திருக்கிறாரு அப்படின்னு அதிமுக பாஜக தரப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்து பாஜகவுடன் அதிமுக வந்து கூட்டணி வைக்கக்கூடிய முடிவை எடப்பாடி தன்னிச்சையாக எடுத்ததாக அவர் மீதும் பாஜகவுடன் கூட்டணி முடிவு தவறானது அப்படின்னு அதிமுக எம்எல்ஏக்களும் மாற்றிக்களும் அதிருப்தியில் இருந்திருக்காங்களாம். இதனை அறிந்த எடப்பாடி எம்எல்ஏக்களின் அதிருப்தியை போக்கும் விதத்தில் பாஜகவுடன் ஏன் கூட்டணி வைத்தோம் அப்படிங்கிறத விளக்குறதாகவும் எம்எல்ஏக்களுக்கு நேற்று விருந்து வைத்திருக்கிறார் எடப்பாடி. இதில் Sengottaiyan, Bhavani Sagar MLA, Bannari Sulur MLA, Kandasamy Tindivanam MLA, Arjunan ஆகிய 4 பேர் கலந்து கொள்ளல. விருந்த செங்கோட்டையன் மட்டுமே புறக்கணித்திருக்கிறாரு. மற்ற மூவரும் கலந்து கொள்ள இயலாத சூழலை எடப்பாடியிடம் விவரித்து விட்டார்களாம். விருந்து நிகழ்வுல பேசிய எடப்பாடி, உங்களிடம் கலந்தாலோசிக்காம பாஜக கூட்டணியை முடிவு செய்துவிட்டேன் அப்படிங்கிறதுல உங்களுக்கு கோபமா? அப்படி இல்லைன்னா பாஜக கூட்டணியே தேவையில்லை அப்படிங்கிறதுனால அதிருப்தியா அப்படின்னு எனக்கு புரியலை.
எதுவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான். கூட்டணி தொடர்பான எந்த முடிவையும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த அதிகாரத்தை நான் தவறாக பயன்படுத்த மாட்டேங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையை நீங்கள் வைத்திருக்கிறீங்க அப்படின்ற நம்பிக்கையில் நானும் சீனியர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். நம்ம பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தல் வாழ்வா சாவா போராட்டம். திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணியின் பலத்தில் நிற்கிறாங்க. ஒரு கட்சி திமிரினா கூட ஸ்டாலினுக்கு பயம் வந்துடும். திமுகவை வீழ்த்தும் சக்தி அதிமுகவுக்கு தான் இருக்கிறதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நமக்கும் கூட்டணி தேவைப்படுது. இந்த சூழல்ல தான் வெவ்வேறு ஏஜென்சிகள் அப்படின்னு இரண்டு தனியார் நிறுவனங்கள் மூலமாக இரண்டு சர்வேக்கள் தனித்தனியாக எடுத்து பார்த்தோம். தனித்தனியாக என்றாலும் ஒரே சமயத்தில் எடுக்கப்பட்ட சர்வே அது. தனியாக போட்டியிட்டால் ரிசல்ட் எப்படி இருக்கும், பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் எப்படி இருக்கும் என்பது தான் சர்வேயின் நோக்கம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தனித்து அதிமுக போட்டியிட்டா 80 முதல் 90 சீட்டு வரைக்கும் கிடைக்குது. அதுவே பாஜகவுடன் கூட்டணி வைத்தா 110 முதல் 120 வரைக்கும் கிடைக்குது. நாம சில வியூகங்களையும் நேர்மையாக உழைப்பையும் போட்டா நம்மளுடைய கூட்டணி திமுகவை 70 சீட்டுகளில் முடக்கிவிட முடியும். இதே போல மத்திய அரசின் உளவுத்துறையும் இதே போல ஒரு சர்வேயை எடுத்திருக்காங்க. அதிலும் ஏறத்தாழ இதே போல ரிசல்ட்டே வந்திருக்கு. குருமூர்த்தி வீட்டில் அமித்ஷாவை நான் சந்தித்த போது அந்த சர்வே என்னிடம் காட்டப்பட்டிருக்கு. அதனால் இதையெல்லாம் சீர்தூக்கி போட்டு பார்த்து தான் கூட்டணி ஓகே அப்படின்னு சொன்னேன். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு முடிவெடுக்கலை. அதே போல் தன்னிச்சையாகவும் நாங்கள் முடிவெடுக்கலை. கட்சியின் மூத்த நிர்வாகிகளின் ஒப்புதலை பெற்று தான் முடிவெடுத்தேன் அப்படின்னு விளக்கமாக பேசியிருந்தார் எடப்பாடி. அப்போது பார்த்தீங்கன்னா சில எம்எல்ஏக்கள் கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் ஒப்புக்கொண்டதாகவும் அதை இப்போதே சொன்னால் கட்சியில் குழப்பம் வரும், அதனால் அதை ரகசியமாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லப்படுவதாக சிலர் சொல்ல, நிச்சயம் நம்புங்க, அப்படி எந்த உடன்பாடும் கிடையாது. அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் பாஜகவுடன் ஏற்படுத்தி கொண்டிருப்பது வெறும் தேர்தல் கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி இல்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதற்கிடையில சைவ அசைவ விருந்து நடந்திருந்த போது கோவை மாவட்ட எம்எல்ஏக்கள் 2 பேர் எடப்பாடியிடம் தனிப்பட்ட முறையில் விஜய் கட்சியை நம்முடன் கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்கலாமே என்று கேட்டிருக்காங்க. அதற்கு நடிகர் விஜய் ஆபத்திலேயே ஒத்துக்கொண்டிருந்தா பாஜக கான்செப்டே நம்மிடம் இருந்திருக்காது, பாஜக பக்கம் நாம போயிருக்க மாட்டோம்னு நினைத்து ஓவரா நம்மிடம் டிமாண்ட் வைத்தாங்க. அதை நான் மறுத்துவிட்டேன். நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு விஜய்க்கு கொடுத்தோம். அதற்கு அவரிடமிருந்து பதிலே இல்லை. பாஜகவுடன் கூட்டணி வைத்த பிறகு இப்போ மீண்டும் பேச துடிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம் அப்படின்னா விஜயினுடைய தேர்தல் பட்ஜெட் அப்படிங்கிறது ரூபாய் 1000 கோடியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குங்க.
அதாவது அதிமுக திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழக அரசியலை களமிறங்கக்கூடிய விஜய் தேர்தல் பட்ஜெட்டாக 1000 கோடி ரூபாய் செலவு செய்ய இருக்கிறதாகவும் இந்த படத்துல இருந்து ஒரு பைசா கூட மக்களுக்கு வாக்களிக்க பணம் கொடுக்க போவதில்லை அப்படின்னு கூறப்படுது. ஆனால் அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்ய விஜய் திட்டமிட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் பணக்கார கட்சிகள் என்பதும் இந்த கட்சிகளிடம் பல ஆயிரக்கணக்கான கோடிகள் இருப்பது தெரிந்த விஷயம். இந்த நிலையில இந்த இரண்டு கட்சிகளையும் எதிர்க்க வேண்டும் அப்படின்னா மக்கள் ஆதரவு மட்டும் போதாது, பணமும் வேண்டும் அப்படிங்கிறத விஜய் உணர்ந்தும் இருக்கார். இதற்காகத்தான் அவர் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல இருந்து தகவல் கசிந்திருக்கு. தமிழகம் முழுவதும் தேர்தலுக்குள்ள 3 முறை சுற்றுப்பயணம் செய்ய விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த சுற்றுப்பயணத்தின் போது பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தன்னுடைய சொந்த பணத்தில் இருந்து செலவு செய்ய அவர் திட்டமிட்டிருக்கிறதாகவும் கூறப்படுதுங்க.